இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் பக்கம் முத முத கௌதமண்ணன் வந்து எனக்கு கொடுத்தாரு. கௌதமண்ணன் எனக்கு வந்து இந்த தமிழ் தேசிய காலத்தில் நாங்கள் பயணித்த காலத்தில் எனக்கு கௌதமண்ணன் உட்பட அதில் நிறைய அண்ணன்கள் வந்து நமக்கு சொந்தமானாங்க. அதில் கௌதமண்ணன் ஒருத்தர். கௌதமண்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னென்னா, அவர் அந்த கிண்டியில் நடத்தின ஒரு ஆர்ப்பாட்டமும் ஜல்லிக்கட்டுக்காக மதுரையில் நடத்தின ஆர்ப்பாட்டம்லாம் அவரை பார்த்து ரொம்ப அது ஒரு உணர்வாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தமிழக மக்களுக்காக ஒரு போராடக்கூடிய ஒரு போராளி. அந்த வகையில் அவர் முத முதல்ல அந்த ஸ்கிரிப்டை கொண்டு வந்து கொடுத்த உடனே நான் என்னுடைய நிறுவனத்தில் நான் ஒரு பாலிசியாக வச்சுருக்கேன், எந்த ஜாதிய படமும் நான் எடுக்கிறது இல்லை அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருப்பேன். அப்போ முதல் முறையாக வந்து அண்ணா வந்து இந்த ஸ்கிரிப்டை என்கிட்ட கொடுத்தோன்னா நான் படித்து பார்த்தேன். படித்து பார்த்தா ஸ்கிரிப்ட் நல்லா இருந்தது. பட் என்னென்னா எனக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, எனக்கு வந்து காடுவெட்டி குருவனை பற்றின இமேஜ் வந்து அவருடைய பிம்பம் எனக்கு வேறு மாதிரி ஒன்று இருந்தது. என்னென்னா மகாபலிபுரத்தில் அவர் பேசின வீடியோக்கள் அதிகமாக வந்து அந்த யூடியூப்பில் வரும். அதை நான் பார்த்துருக்கேன். அப்போ வந்து நான் அவரை வந்து ஒரு ஜாதி தலைவர் போல் அவ்வளோதான் அவரை பற்றின நமக்கான புரிதல் இருந்தது. அப்போ எனக்கு இப்படி எழுதியிருக்காரு, இது உண்மையா இல்லை இவர் மிகைப்படுத்தி எழுதியிருக்காரா அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன், பலவூர் முரளி வன்மன் அடிக்கலான்னு பார்த்தேன். அவர் தான் வசனம். அப்போ அவர்கிட்டயே போய் எப்படி இது எப்படி கேட்குறது அப்படின்ட்டு அப்புறம் களஞ்சியண்ணனுக்கு கால் பண்ணேன். அவரும் அந்த தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்ன்றனால களஞ்சியண்ணனுக்கு கால் பண்ணேன். களஞ்சியண்ணன்ட்ட கேட்டேன், ஆனால் இந்த மாதிரி நான் இந்த மாதிரி புக்கு கொடுத்தாரு அவர் எப்படி அப்படின்றலாம் கேட்காம காடு வெட்டி குருவனெல்லாம் யார், அவருடைய பின்புலம் என்ன அப்படின்றது அப்போ கேட்கும்போது அவர் சொன்னது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஓ, இப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இப்படி தவறான ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டோம்னா, ஆமாம், எல்லாருக்குமே இயல்பாக வந்து ஒரு கோபம் இருக்கும். அந்த அவருடைய நெகட்டிவ் வருஷனை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம். ஏன்னா என்னை பொறுத்தவரை எனக்கு 2009க்கு வர முன்னாடி வரைக்கும் எனக்கு அரசியல் புரிதல் பெருசாக இல்லை, நுனிப்புல் மேய்கிறது தான், யாராவது சொன்னால் கேட்டுக்கிறதா. 2009 மே 18க்கு அப்புறம் தான் நான் வந்து தமிழர்கள்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்னன்னு எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து தலைவரை பற்றி படிக்கிறேன். படித்ததுக்கப்புறம் இப்படி ஒரு தலைவனா இவர் இதுக்காக தான் போராடி இருக்காரான்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் அன்னைக்கு நான் வந்து தலைவர் வந்து பிரபாகரன் அவர்களை தலைவனாக ஏற்றுக்கிட்டு இருந்தேன். இப்போ வரைக்கும் எனக்கு தலைவர் அவர் தான், இனியும் அவர் தான் தலைவர். எனக்கு வந்து என்னுடைய வாழ்நாள் முழுக்க ஒரே தலைவன் வந்து பிரபாகரன் தான். அவரை தலைவனாக ஏற்றுக்கிறேன். அப்படி அவரை தலைவனாக ஏற்றுக்கிட்ட நாங்கள் வந்து ஜாதியை இதுக்குள்ளே வந்து சாதிக்கு அப்பாற்பட்டவர்கள், ஜாதிக்குள்ளே எந்த ஜாதிக்குள்ளேயும் வந்து நம்ம. ஆனால் இங்கே நம்ம தமிழ் சமூகத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, இங்கே இருக்க ஜாதிய தலைவர்கள் எல்லாருமே வந்து ஒரு ஜாதிக்காக போராடினவங்க இல்லை, தமிழ் மக்களுக்காக போராடினவங்க தான். அவங்க அவங்க வந்து அவங்கள எடுத்து பிரதிநிதித்துவப்படுத்திக்கிட்டாங்க. இவங்க எங்கள் ஜாதி தலைவர் ஒரு முக்கியமானவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்களே தவிர அவங்க தமிழர்களுக்காக தான் போராடி இருக்காங்க. நம்ம தான் வந்து அப்படி எடுத்துக்கிட்டு அவங்க ஜாதிய தலைவர்களாக நம்ம கட்டமைக்கப்பட்டிருக்கோம்.
பட் அப்படி நான் வந்து ஜாதிக்கு அப்பாற்பட்டவங்க, மதத்துக்கு அப்பாற்பட்டவங்க. மதத்தை வந்து நான் என்னோட பார்வை மதத்தை பார்த்தாங்கன்னா, மதம்ன்றது வந்து அவங்கவுங்க நம்பிக்கை. எனக்கு ஒரு விஷயம் பிடிக்குதுன்னு நான் நம்புகிறேன். அது இல்லைன்னு சொல்கிறதுக்கு வந்து யாருக்கும் உரிமை கிடையாது. ஒரு வன்முறையாக தான் பார்க்குறேன். இப்போ எனக்கு எங்கள் அம்மாவை வந்து நான் தெய்வமாக பார்க்குறேன்.
ஒன்றுமே இல்லாத ஒரு படத்தை வந்து பின்னாடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி படம் இப்படி படம் அது செய்வாங்க, என்னென்னமோ நடக்கும். அது திட்டமிட்டு நடக்குது. இங்கே யாருக்கு யாருக்குள்ள எந்த ஒரு விரோதமும் கிடையாது. குருவுடைய அரசியல் என்னென்னா, இந்த ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை தலித் மக்களுக்கான ஆதரவோடு தான் அவருடைய அரசியல் இருந்துச்சு. ஆனால் அவரை வந்து அந்த அந்த சாதிக்கு எதிரானவர்களாக கட்டமைச்சது யாருன்னா, இந்த ரெண்டு சமுதாயத்தையும் பிரித்து ஓட்டு வாங்கி பிழைப்பு நடத்துகிற அதிகாரத்தை தக்க வச்சிருக்கிற இந்த அரசியல் கூட்டம்தான். இவங்களுக்குள்ளே தொடர்ந்து அந்த ரத்தத்தை குடித்து அதிகாரத்தை சுவைச்சிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் இப்போ வேஷம் கலைஞ்சிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வேஷம் கலைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த படம் அந்த வேஷத்தை இன்னும் அதிகமாக கலைக்கும்னு நான் நினைக்கிறேன். குறிப்பாக சொல்லணும்னா, அவங்க வந்து இந்த படத்தில் நிறைய பணம் சம்பாதிச்சு நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இவங்கள நான் இப்போ தான் பார்க்குறேன் மேடையிலே. அதுக்காக இவங்க வரல. ஒரு நல்ல மனிதரை பற்றிய ஒரு படம் இது, மக்களுக்கு போகணுங்கிறதுக்காக எடுத்திருக்காங்க. அது மக்கள்கிட்ட போகணுங்கிறதான் என்னுடைய விருப்பம். ஒரு சரியில்லாத ஒரு படம் ஓடக்கூடாதுன்னு சொல்கிறாள் நான். அது எதுக்கு ஓடணும்? அது தேவையில்லை. அப்புறம் வந்து ஒரு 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 ஆள் நடிக்கிறதாலேயே நீ நல்லா பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொல்கிறது, அவன் எப்படி நடிக்கிறான்னு பாருங்க முதல்ல, அப்புறம் பெரிய ஆளாக வரட்டும்னு சொல்கிறாள். அப்படி தான் இருக்கணும் யாரானாலும். கௌதமனுக்கு வந்து இது ஒரு, ஏன்னா கௌதமன் வந்து நீ மறந்துருப்ப கௌதமன், எனக்கு நினைவு இருக்கு. இங்கே தான் குமரன் காலனி எங்கே இருக்குது? இங்கே இருக்கா? இருக்கு. அதில் 4வது தெருவில் பாலு ஆனந்த் அப்படின்னு ஒரு இயக்குனர், அவரோட நான் ஒரு படம் நான் எடுத்து வெளிவராத படம் அது ஒன்று தான். அந்த படம் பாதியிலே நின்றுச்சு, எடுக்கலை. ஒரு 4-5 நாள்லேயே நின்று போச்சு அது. 92வா? 92. அப்பா எவ்வளோ காலம், 33 வருஷம் ஆண்டா, 35, 38. அந்த ஆண்டில் நான் பார்க்குறேன் ஒரு பையன் நான் வந்து உழுந்து கதறான், அங்களும் நடித்து காட்டுறான் பயங்கரம். இப்போ என்ன 15, 16 வயசு தான் இருக்கும் அது உனக்கு. விழுந்து அப்படி இப்படி கதை சிவாஜி மாதிரி நடிக்கிறான், அதை நடிக்கிறான், வாய்ப்புக்கே இது பண்ணி காட்டுறான். அது ஓரமாக நிற்கிறான். யார்ரா அந்த பையன் என்னடான்னு பார்த்தேன். நடிக்க வாய்ப்பு தேடி வந்த ஒரு கௌதமன்.
அன்னையிலேருந்து நான் பார்க்குறேன். கௌதமனுடைய இயக்கத்தில் நான் ஃபோட்டோகிராஃபி பண்ணேன். அப்புறம் என்னோட அவர் உதவியாளராக இருந்தார். இன்னும் ஒரு நல்ல நட்பில் தான் நாங்கள் இருக்கோம். ஒரு இன்றைக்கு இருக்கிற அரசியல் தமிழ் போராளிகள்லாம் பார்க்குறீங்க நீங்கள். அதில் வந்து அவங்களுடைய தளத்தில் இருந்துக்கிட்டு அதே ஒரு கருத்தியலோட எது வந்தாலும் நான் அதை தான் செய்வேன்றவங்க வேறு, காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கிறவங்க வேறு. கௌதமன் அப்படிலாம் இல்லை. அவன் எடுத்த அந்த தமிழ் தேசிய கொள்கையில் அப்படி நிற்கிற ஒரு ஆள். அவங்க அப்பா வந்து ஒரு கம்யூனிஸ்ட்டு, ஒரு பெரிய ஒரு தொண்டர். அவர் ஒரு பெரிய தோழர். அவர் அவங்க அப்பா. கௌதமனுடைய அந்த குணத்தெல்லாம் கொடுத்துருக்கிறது அவங்க அப்பா தான். அதுதான் அந்த படத்தை வந்து கொடுத்துருக்கு. ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட. இது வந்து எல்லா கருத்தையும் சொல்கிற மேடை இல்லை முதல்ல. அது இதை ஏன் நான் திரும்ப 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 சொல்கிறேன்னா, இந்த மனநோயாளிகள் ஒரு படத்தை பார்க்காம உங்கள் கருத்தை சொல்லாதீங்க. படத்தை பாருங்க, சரியில்லைன்னு சரியில்லைன்னு சொல்லுங்கள், அது சிக்கலே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சாதியை பற்றி ஒரு படம் வருது, அதில் நடிக்கிறாங்கன்னா அதுக்காக அதை எதிர்க்கிற ஒரு முட்டாள்தனம் இருக்குல்ல, அது கூடாது. அதை செய்ய வைக்கிறது யாருன்னு நான் சொல்லிட்டேன். இதில் நம்முடைய பிள்ளைகள் வந்து பலியாகக்கூடாது. தொடர்ந்து இதே தீண்டாமை குறித்து எடுக்கிற இப்போ என் படம் ஒன்று என் பையன் நடித்தான், பேரன்பும் பெருங்கோபம்னு ஒரு படம். அந்த படம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? இன்றைக்கு இருக்கிற தீண்டாமை குறித்து மிக முக்கியமான ஒரு படம். எவ்வளவு முக்கியமான ஒரு சினிமா அது. இந்த தமிழ் மண்ணில் வாழ்ந்து மறைந்த, அறம் சார்ந்து இயங்கிய இந்த மண்ணையும் மக்களையும் இந்த இனத்துக்காக அந்நியர்களுக்காக எதிர்த்து குரல் கொடுத்து மறைந்த ஒரு வீரனுடைய ஒரு கதை. அப்படி நீங்கள் பார்க்கணுங்கிறத என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.